Hi friends, welcome back our channel. நம்ம என்ன தலைப்பு எடுத்து பேசுகிறோன்னா, மயிலாடுதுறை தரங்கம்பாடி பாதையை பற்றி பேசுகிறோம். என்னப்பா பேசணும்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு சில தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த பாதை எப்போ தொடங்கினான்னு பார்த்தீங்கன்னா, 25/11/1926ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பாதை. ஸோ நம்ம நேற்றையோட நம்ம கணக்கு 25னா நேத்தி, இந்த வீடியோ அடுத்த நாள் தான் அப்லோட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா 100வது ஆண்டு தொடக்க விழா. ரயில் ஓடிச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய செலிப்ரேட் பண்ணியிருக்கணும். ஆனால் ரயில் அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ அந்த பாதை மூடப்பட்ட பாதை அப்படியெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக இந்த பாதையை பற்றி பேசும் இது வந்து சூழ்நிலை வந்து குறைஞ்சு கொண்டே வந்துச்சு. ஆனால் நாம் ஆவலோட எதிர்பார்த்த மயிலாடுதுறை தரங்கம்பாடி அதே போல் பேரளங்காரைக்காலும் கிட்டத்தட்ட ஒரு அண்ணன் தம்பி மாதிரி, சரிங்களா? எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இங்கே எப்படின்னா செம்பனார் கோயில், அங்கே அப்பகருத்தூர், அதே போல் அங்கே திருக்கடையூர்னா இங்கே திருநள்ளார். ஸோ இப்படி நீங்கள் பிரிச்சுக்குவாங்க. ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும், சரிங்களா? ஈக்குவல் ஸ்ட்ரெச்சில் தான் இருக்கும். ஆனால் பேரளங்காரைக்கால் தான் ஃபஸ்ட்டு மூணுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தரங்கம்பாடி, அதுக்கப்புறமா தான் பேரளங்காரைக்கால் மூடுனாங்க. இப்போது அந்த பேரளங்காரைக்கால் பாதை வந்து விட்டது. ஆனால் பயணிகள் போக்குவரத்து டிசம்பர் மாதத்தில் தொடங்கும் என்று கூறுகிறார்கள். அதை பற்றி நம்ம அடுத்த காணொலி பண்ணுவோம். ஆனால் மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு பற்றி இப்போது பேசும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ மயிலாடுதுறை தரங்கம்பாடி பாதை ரயில் நிலையங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரயில் நிலையம்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டவுன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மன்னம்பந்தல், சரிங்களா? மூணாவது செம்பனார் கோயில், நாலாவது காளகஸ்திபுரம், ஆக்கூர், தில்லையாடி, அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கடையூர், அப்புறம் பொறையார், பொறையாருக்கு அப்புறம் உங்களுக்கு தரங்கம்பாடி. ஸோ இப்படி தான் வருது. ஆனால் இப்போது என்னென்னா ரீசண்ட் பிளானில் பொறுத்த வரைக்கும் திருக்கடையூர் வந்து டைவர்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தரங்கம்பாடி டெர்மினல் ஸ்டேஷனாகவும் திருக்கடையூர்லேருந்து பிரிஞ்சு திருநள்ளாறு இணைக்கிற மாதிரி இப்போ கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் லேண்டு அந்த சாயில் கரெக்டாக இருக்குது. ஏன்னா இப்போ தரங்கம்பாடி தாண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடல் இருக்கிறதுனால கண்டிப்பாக சாயில் டெஸ்ட்டு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதுக்காக இப்போ பாதையை பிரித்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எதுவும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. நான் வந்தால் சொல்கிறோம் உங்களுக்கு. இதெல்லாம் இப்போதைக்கு சொல்லி வச்சுருக்கிறது. ஆனால் இதான் நடைமுறைக்கு வரணும். கண்டிப்பாக வர பட்ஜெட்டில் அறிவிப்பு வரும் என்று நம்பலாம். ஸோ இந்த மாதிரி வரும் பட்சத்தில் இப்போ இங்கே பேரளங்காரைக்கால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போகிறதுன்னு அப்பு, வர்றது டவுன், இந்த மாதிரி வர. இப்போ நம்ம இரட்டை ரயில் பாதை பேரளங்காரைக்கால் இரட்டை ரயில் பாதைக்கு பதிலாக இந்த மயிலாடுதுறை தரங்கம்பாடி பாதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த கோரிக்கை வைக்கும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க, சந்தில் சிந்து போகிறோன்னு சொல்லிட்டு சீர்காழியிலேருந்து திருக்கடையூருக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அது எப்படி சாத்தியமாகணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியமே ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சீர்காழியில் இப்போ 4 வே ரோடு போட்டு அங்கே இருக்கிற எல்லாமே ஹை லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு. ரயில்வே பொறுத்த வரைக்கும் புது ப்ராஜெக்ட் எதுவும் நீங்கள் புது ப்ராஜெக்ட்டுக்கு எதுவுமே இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறது கிடையாது. ஏன்னா அதோட லேண்ட் லெவலில் ஸ்கேல் வரணும் ரொம்ப அதிகம். அதனால் ரயில்வே இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கல. இப்போ மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு நான் ஏன் வரணும்னு நம்ம சொல்கிறோன்னா, அதில் வந்து ஓடின ரயில் பாதைனா அவங்களுக்கு புதுசாக இதில் செலவு பண்ணுற பெரிய விஷயமே கிடையாது. புதுசாக செலவு பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ சீர்காழியிலேருந்து திருக்கடையூர் கொண்டு வரணும் சில பேர் இந்த மயிலாடுதுறை தரங்கம்பாடி கோரிக்கை வச்சோம்னா சில பேர் இந்த மாதிரி கொண்டு வராங்க. அதனால தான் ரயில்வே வந்து இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு காமிக்காமல் இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம ஒற்றுமையாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஒற்றுமையாக இருக்க வாய்ப்பு கிடையாது. சில பேர் இருக்காங்க இந்த சந்தில் சிந்து பாடுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அதாவது தானும் நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவனும் நல்லா இருக்கக்கூடாது. இப்படி தான் இந்த மாதிரி வச்சு தான் சீர்காழி தரங்கம்பாடி திருக்கடையூர்னு ஆரம்பித்தாங்க. ரயில்வே ஒரே போடு போட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் சீர்காழி திருக்கடையூர் வர வாய்ப்பே கிடையாது. அப்படி நீங்கள் சீர்காழி திருக்கடையூர் வரணும், நீங்கள் தான் லேண்டு கொடுத்து ரயில்வே கிட்ட கொடுங்க, அவங்க வேணால் இலவசமாக பண்ணுவாங்க. தவிர புது லேண்டு வாங்குற மாதிரி ஐடியாவும் ஏன்னா 4 வே ரோடு போட்டு அங்கே எல்லாம் ஹை லெவலுக்கு போயாச்சு. அங்கே இருக்கிற லேண்டை போட்டு தான் அங்கே வேலையே நடந்துகிட்ருக்கு. அதனால் திருப்பியும் லேண்டை கொடுக்கறதுக்கு அங்கே யாரும் தயாராகவும் இல்லை. ஸோ இது மயிலாடுதுறை தரங்கம்பாடி பாதையை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது ஏற்கனவே ஓடின பாதை அழகாக போட்டு முடிச்சிடலாம். அதெல்லாம் நடக்க போகுது, சரிங்களா? சீர்காழி திருக்கடையூர்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ இது கண்டிப்பாக நடப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. வர பட்ஜெட்டில் அறிவிப்பு வருவான்னு என்று பார்க்கணும். பார்த்தா கண்டிப்பாக இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஆளுநர் ஐயா வந்திருந்தாங்க. அவங்ககிட்டயும் இந்த கோரிக்கை வச்சுருந்தாங்க. நான் கண்டிப்பாக இருக்காங்க ஆள் பர்சன்கிட்ட நான் சொல்லி கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். இது நடக்கும் பட்சத்தில் நம்ம எல்லோரும், ஏன்னா எல்லா பாதைக்கும் பேரளங்காரைக்கால் ஓப்பன் ஆகிடுச்சு, இதுவும் ஓப்பன் ஆகிட்டோன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்க ரொம்ப மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.